பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு உத்திர நட்சத்திரம். நம்ம சென்ற வாரம் வரைக்கும் பூர நட்சத்திரம் வரைக்கும் வந்து பார்த்தோங்க. இந்த வாரம் வந்து 12வது நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய குரூப்பில் 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. முதலாவதாக பார்த்தோம்னா பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ரன் ஆகுதுங்க. அடுத்ததாக Sri Vari Jothidam Astrology அப்படிங்கிற ரெண்டாவது சேனல் ரன் ஆகுதுங்க. மூன்றாவதாக ஸ்ரீ ரங்காண்ட எம்எஸ் அஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ரோ அப்படின்னு 3 விதமான யூடியூப் சேனலை வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த 3 விதமான சேனல்லையும் வந்து நல்லா பாரம்பரிய ஜோதிடர்கள் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்ஸ் தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் கேட்டு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ போட்டோம்னா அதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு இன்னைக்கு வந்து ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆத்தாளை எங்கள் ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அன்னமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசா குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. ஓம் கம் கணபதே நமக. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜூம் மீட்டிங்ல வார வாரம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிட தலைப்புல இந்த வாரம் நட்சத்திர வரிசையிலே 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தை பத்தி நாம பேச போறோம். உத்திரம் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா, உத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம். முதலாவது நட்சத்திரம் கிருத்திகை, இரண்டாவது உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில் 1ஆம் பாதமும், கன்னி ராசியில 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும் அடங்கி இருக்கிறது. உத்திரம் அப்படின்னாவே நம்ம சொல்லலாம், அந்த காலத்துல வீடு கட்டும்போது உத்திரம் அப்படிங்கிறத வந்து அதாவது தாழ்வாரம்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டை தாங்கி பிடிக்கக்கூடியது அந்த உத்தரம் தான். அது மாதிரி இந்த உத்தர நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்கனாவே அவங்க அந்த குடும்பத்தையே தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமையா பெற்றவர்களாக இருப்பார்கள்.
அந்த ஒரு குடும்பத்தை திறமையாக நடத்தி செல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சாமர்த்தியம் உண்டு. அந்த அளவுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பவர் இருக்கு உத்தரம் அப்படின்னாவே. அது மட்டும் இல்ல, உத்தர நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தாங்கனாவே அவங்களுக்குன்னு கண்டிப்பா ஒரு காணி நிலமாவது கண்டிப்பா இருக்கும், இருக்க வேண்டும். உத்தரத்துல ஒருவர் பிறந்தால் ஒரு காணி நிலமாவது தேவை. அடுத்து இந்த உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் பாத்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில் இருக்கு. இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களை பாதம்னாவே ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. சரியான பேர், கரெக்டான பேர் வழியா இருப்பாங்க. நேர்மை, ஒழுக்கம், பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாமை, ஒரு எந்த ஒரு தவறான காரியத்திலும் செல்ல மாட்டார்கள். அதனாலேயே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் மிக குறைவாகத்தான் இருப்பாங்க உங்களுக்கெல்லாம். ஏன்னா ரொம்பவுமே சரியா கரெக்டான பெருவழி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சர்வ சாதாரணமா வந்து சின்ன சின்ன பொய் பேசுறவங்க, இதெல்லாம் ஒரு அசால்ட்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் இவங்ககிட்ட நிலைச்சு நிற்க மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான குணாதிசயம் உள்ளவங்களை இவங்களுக்கு பிடிக்காது. நேர்மையாக இருக்கணும், நேரமே இருக்கணும். இத மாதிரி இருந்தாதான் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல இவங்க வந்து ஆன்மீகத்துல ரொம்பவுமே சிறப்பாக தினமும் அனைத்து கடவுளையும் வழிபடக்கூடிய ஒரு ஆன்மீக எண்ணம் உள்ளவங்களா தான் இருப்பாங்க இவங்க. சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்ததுனால சூரிய உதயத்துக்கு முன்பே இவங்க கண்டிப்பா இவங்க எழுந்து தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பெரும்பாலும் இவங்க பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்பு தான் இந்த எழுந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்தர 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க பெரும்பாலும் கேட்ரிங் சர்வீஸ் வச்சு நடத்துவாங்க, அல்லது கேட்ரிங் சர்வீஸ்ல வேலை செய்வாங்க, ஹோட்டல் நடத்துவாங்க. அது சமையல் கலையில் சிறந்தவங்களாக இருப்பாங்க இவங்க. அதே மாதிரி வந்து ருசியாக சாப்பிடுவதில் ரொம்பவுமே அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க உத்தரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க.
அதே மாதிரி இவங்க படிப்புல கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க, நன்றாக படிப்பார்கள். இவங்க ஜாதகத்துல சூரியன் மட்டும் நல்ல நிலைமையில் இருந்தால் 6 to 12 மறையாம இருந்தா மட்டும் போது, நல்ல படிப்பு, நல்ல டேலண்டாக இருப்பாங்க. அவங்க அரசு உத்தியோகத்துல கண்டிப்பாக இருப்பாங்க, அல்லது அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கும். அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகளுடைய தொடர்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே போல 2, 3, 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கன்னியில வருது. கன்னியில புதனுடைய தொடர்பு ஏற்படுது. புதனுடைய தொடர்பு ஏற்படுறதுனால இவங்களுக்கு அதே மாதிரிதான் படிப்பில், கல்வி அறிவுல மிகவும் சிறந்து விளங்குவார்கள். இவங்க ஆண்களாக இருந்தால் இந்த மாதிரி இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய வரன் பெரும்பாலும் சனியுடைய நட்சத்திரங்கள் அல்லது சந்திரனுடைய நட்சத்திரங்கள், இந்த மாதிரி இதுலதான் அவங்களுக்கு வரன் வந்து அமையும். இவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, அதே போல விருச்சிகம், கும்பம், ரிஷபம், இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள், இந்த ராசியில் பிறந்தவங்க இவங்க குடும்பத்தை கண்டிப்பா இருப்பாங்க. கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், கும்பம், ரிஷபம். அதே போல மேஷம் எடுத்துக்கலாம். ஏன்னா மேஷத்துல சூரிய உச்சமா இருக்கிறார். கண்டிப்பா இந்த நட்சத்திரக்காரங்க இவங்க வீட்டுல, இந்த ராசிக்காரங்க இவங்க வீட்டுல குடும்பத்துல இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் இவங்களுக்கு வரக்கூடிய வரன் கண்டிப்பாக நரம்பு பிரச்சனை உள்ள வரக்கூடிய கணவருக்கு நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அல்லது அவங்க இவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு வலிப்பு வியாதி கண்டிப்பாக ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் ஆண் வாரிசு அதிகமாக இருக்கும். பெண் வாரிசுங்கிறது ஒரு சிலருக்கு இருக்காது, அப்படியே இருந்தாலும் மிக குறைவாக இருக்கும்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய நட்சத்திரக்காரங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னாக்கா உடல்நல பிரச்சனையோடு இருப்பாரு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தந்தை இருக்க மாட்டாங்க. சிறுவயதிலேயே தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் இது. அதனால இது தந்தைக்கு தோஷத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய தாயுடைய வர்க்கத்துல பெரும்பாலும் துர்மரணங்கள் அதிகமாக நடந்திருக்கும். துர்மரணங்களை பார்த்தீங்கன்னாக்கா நீரிலோ நெருப்பிலோ அல்லது காற்றிலோ அல்லது அதாவது பாய்சன் சாப்பிட்றது, தூக்கு போட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான துர்மரணங்கள் நிறைந்த குடும்பம் இந்த குடும்பத்துல அதிகமாக இருப்பார்கள். இவங்க குடும்பத்துல ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகி ஒண்ணு திருமணம் ஆகாத ஆண்கள் இருப்பாங்க, அல்லது திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக இருப்பார்கள். யாராவது ஒருவர் கண்டிப்பா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தது ஐயப்பன். இந்த நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மாதுளம் பழம். இதற்கு உண்டான உரம் என்னன்னு பார்த்தா கட்டில் கால் கட்டில் மெத்தை. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க இருக்கக்கூடிய வீட்டுல வாட்டர் டேங்க் தண்ணி தொட்டி பிரச்சனை எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அதே போல கன்னிராசி உத்தர நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா சம்பு கீழ்நிலை தொட்டி, அதாவது தண்ணி தொட்டி, அதுவும் தண்ணி தொட்டி பிரச்சனை இருக்கு. அதே போல மின்சாரம் ஈபி பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இவங்க ஏதாவது தண்ணி பிரச்சனையை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்க பிறந்த அருகில் பாத்தீங்கன்னாக்கா இவங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில கண்டிப்பாக ஒரு மாட்டு தொழுவம் கண்டிப்பா இருக்கும். ஒரு மாட்டு தொழுவம் கண்டிப்பாக இருக்கும் அருகிலேயே. கண்டிப்பா இவங்க வீட்டுக்கு அருகிலேயே சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நடந்து போற தூரத்துல ஒரு விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்கும்.
அதே போல இவங்க வீட்டை சுத்தி ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்கும் கண்டிப்பா. ஒண்ணு அரசனுடைய புறம்போக்கு நிலமா இருக்கலாம், அல்லது தனியார் இடமா இருந்தாலும் வீடு கட்ட ரொம்ப நாளா வீடு கட்டாம இருக்கக்கூடிய இடம், காலி இடம் ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். இவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா பால் வாங்குறது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியே மாட்டு தொழுவம் வச்சு பால் கறந்து கொடுக்குறவங்கள்ட்ட தான் பால் வாங்குவாங்க. அதுதான் இவங்களுக்கு யோகத்தையும் கொடுக்கும். கன்னிராசி உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா சமையல் கலையில ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நல்லா ருசியா சமைப்பாங்க. ரொம்பவும் பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க அவங்க. ரொம்ப மிகுந்த திறமசாலியாகவும் இருப்பாங்க, ரொம்ப பஞ்சுவாலிட்டியாகவும் இருப்பாங்க. இவங்க வீட்டுல மாதுளை செடியை வச்சு வளர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பசுமாடு. பசுமாட்டுல எருது, ஆண் பசு அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஒத்து வராத நட்சத்திரம். அதே போல இந்த நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அளந்துதான் பேசுவாங்க. ஆனா விஷயமாக வளவளன்னு அதிகமாக பேச மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் செயலை கொடுத்தாலும் திறமையாக செய்து முடிப்பார்கள். மிகவும் நேர்த்தியாகவும் அனைவரும் பாராட்டக்கூடிய வகையிலும் இவருடைய வேலைப்பாடு கண்டிப்பாக இருக்கும். அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடிய நல்ல குணாதிசயம் உள்ளவங்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து சபரிமலை ஐயப்பன் கோயில் வழிபாடு செய்தல் மிக மிக சிறப்பு. அதே போல பெண் தெய்வம் துர்க்கை அம்மன், ஆதிபராசக்தி போன்ற பெண் தெய்வங்களை வழிபடுவதும் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று கூறி எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காரு. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, உத்திர நட்சத்திரம் பார்த்தோம்னா காலி நிலம் வந்து இருக்கு, அவங்க பிறந்தாலே காலி நிலம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தாலே அவங்க வந்து கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல கருத்துக்கள் வந்து உத்திர நட்சத்திரத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார்.